ராமநாமத்தின் மகிமை. எப்போதும் மந்திரத்தையோ நாமத்தையோ உச்சரித்து கொண்டிருப்பது அஜபா எனப்படும். எந்நேரமும் விழித்திருக்கும் போதும் தூங்கும் போதும் எந்நேரமும் எப்போதும் உச்சரித்து கொண்டிருப்பது, இருதயத்தில் இறைவனை உணரும் வரை உச்சரித்து கொண்டிருப்பது இந்த அஜபா ஜபம். உடல், மனம், ஆத்மா உங்கள் உடல் செல்கள் அனைத்திலும் ஊடுருவி பாயும். இறைவனுக்கும் நமக்கும் இடைவிடாத தொடர்பு கிடைக்கும். இதற்கு உதாரணமாக ராம் அனுமனை சொல்லலாம். சீதாதேவிக்கு எப்போதும் அனுமன் மீது சிறிது பொறாமை. ஏனெனில் ராமனும் சீதாவும் ஒன்றாக இருக்கும்போது அனுமன் வந்துவிட்டால் கூட ராமன் அனுமனையே கண்களால் பார்த்து கொண்டிருப்பார். இதை ஒரு நாள் ராமர் கண்டுபிடித்து விட்டார். அனுமன் உடலில் இருந்து ரோமத்தை பீத்து சீதாவின் காதருகில் கொண்டு சென்றார். அந்த ரோமத்திலிருந்து ராம் ராம் என்ற ஓசை கேட்டுக்கொண்டே இருந்தது. ராமர் சொன்னார், இப்போது புரிகிறதா சீதா, நான் அவனை பார்க்கவில்லை, அவன் உறுதியான ஜபம் அவனுள் பரவி அது என்னை தானாக அவன் பக்கம் இழுக்கிறது என்று. ராமநாமத்தின் மகிமை. உலகிலேயே உயர்ந்த நாமம் ஸ்ரீ ராமநாமம். ராமா என்று ஒரு முறை கூறினால் செய்த பாவங்கள் தீர்ந்துவிடும். ஸ்ரீராமன் இலங்கை செல்வதற்காக வானரங்கள் பாலம் அமைத்துக் கொண்டிருந்தனர். எல்லா வானரங்களும் கற்களை தூக்கி கடலுக்குள் போட்டன. ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு கல்லின் மீது சரியாக அமர்ந்தது. ஆஞ்சநேயர் அந்த பணியை மேற்பார்வையிட்டுக் கொண்டிருந்தார். மனதிற்குள் ராமநாமா ஜபித்தபடி ஸ்ரீராமனும் இதை கவனித்துக் கொண்டிருந்தார். அவர் மனதிலும் ஆசை ஏற்பட்டது. நாமும் இந்த வானரங்களுடன் இணைந்து கல்லை தூக்கி போட்டால் என்ன என கருதியபடியே ஒரு கல்லை எடுத்து கடலுக்குள் போட்டார். அந்த கல் சரியாக மற்ற கற்களின் மீது அமரவில்லை. அவை தண்ணீரில் அடித்து சென்று விட்டது. ராமபிரானுக்கு வருத்தம். இந்த வானரங்கள் போடும் கற்கள் மட்டும் மற்றொரு கல்லின் மீது அமர்ந்து விட்டதே, இதற்கு என்ன காரணமாக இருக்கும் என வருத்தப்பட்டார். ஆஞ்சநேயர் ராமர் அருகில் வந்தார். அவர் அனைத்தையும் கவனித்துக் கொண்டுதான் இருந்தார். ஆஞ்சநேயா, நான் செய்ததை இதை பார்த்து விட்டாயா? எனக்கு ஒரு கல்லை போடக்கூட தெரியவில்லை. என்னை நினைத்து எனக்கே வெட்கமாக இருக்கிறது என்றார். அதற்கு ஆஞ்சநேயர், பிரபோ, எல்லா வானரங்களும் உங்கள் தாரக மந்திரமான ராம் ராம் என்ற உங்கள் நாமத்தை சொல்லிக்கொண்டே கற்களை தூக்கி போட்டன. அவை சரியாக அமர்ந்தது. நீர் ராமனாகவே இருந்தாலும் ராமநாமம் சொல்லி போட்டிருந்தால் அது சரியாக கற்களில் போய் அமர்ந்திருக்கும் என்றாராம். ராமநாமம் அவ்வளவு சக்தி வாய்ந்தது. ராமநாமம் மிகவும் அற்புதமானது. ஸ்ரீராமரின் பெயரை இடைவிடாது உச்சரிப்பதன் மூலம் எல்லா உயிர்களிடத்தும் ராமனை காணலாம். எல்லா வகையான துன்பங்களிலிருந்தும் விடுதலை பெறலாம். பாவங்களிலிருந்து விடுதலை பெறலாம். இவ்வளவு சக்தி வாய்ந்த ராம மந்திரத்தை தெருவில் நடந்து போகும்போதும், ஆபீஸில் வேலை செய்யும் போதும், வீட்டில் சமையல் செய்யும் போதும் சொல்லலாம். ஜெய் ஸ்ரீராம். ராம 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 ராம்.
ராம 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 சீதா ராம ராம ராம் சீதா ராம ராம ராம். இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.